உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் மீண்டும் மீண்டும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் அது போலதான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? நிறைய பேருக்கு ஷேர் பண்றீங்களா? அந்த வார்த்தை ஒருவேளை உங்க இருதயங்களை தொட்டு இருக்கிறதா? ஒருவேளை இந்த ஊழியரிடத்துல தேவன் பேசுகிற வார்த்தைகள் உண்மை தெரிகிறதா? அப்படி தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கு என்ன பண்ணுங்க, அதை நீங்க பகிருங்க, சரிங்களா? அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவ பிள்ளைகள் விடுவிக்க முடியாதபடி நிறைய நெருக்கடிகளை உபத்திரங்களை சந்திக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏகப்பட்ட கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கட்டுகள், பலவீனங்கள், செய்வினைகள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட நுகத்தோடு நிறைய பிள்ளைகள் வருகிறதை பார்க்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வகையில கிறிஸ்துவ பிள்ளைகளை சத்ருவானவன் சோதித்துக் கொண்டிருக்கிறான். அந்த சோதனையிலிருந்து பிள்ளைகளை ஜெயிக்கிறவர்களாக மாற்றணும். அப்படி மாற்றணும்னா அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆயத்தமாக இருக்கணும். அதை எதிர்கொண்டு ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும். சங்கீதம் 107ஆம் அதிகாரத்துல 2வது வசனங்கள் அப்படிதான் சொல்லுகிறது. கர்த்தரால் சத்துருக்கள் கைகளிலிருந்து நீக்கி மீட்கப்படுகிறோம். கர்த்தர் மட்டும்தான் பிசாசுடைய கையிலிருந்து நம்மளை மீட்க முடியும். அவர் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ண முடியும், அதுல இருந்து நம்மளை விடுவிக்க முடியும். ஏன்னா அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் கிருபை உள்ளவர். நிறைய வேதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிசாசு பிடிச்சவங்கெல்லாம் ஏசப்பா கிட்ட வந்தாங்க இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா? பைபிள்ல மலையை தாண்டி ஓடி வருவாங்க. அவர் மலை மேல நிற்பார், பிரசங்கம் பண்ணுவார், மலை பிரசங்கம். வீதிகளை அவர் வர்றதை கண்டாலே என்ன பண்ணுவாங்க, கூட்டமா வருவாங்க. அவர் வந்து பார்க்கிற ரொம்ப யாரு இந்த பிசாசு கட்டைகள் அடிமைப்பட்டிருக்கான்னு பார்த்து அவர்களை விடுவிக்கிறார்.
ஒருவேளை இன்னைக்கு நம்ம பல சத்துரு கையில் அகப்பட்டதை போல நீங்க இருப்பீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை மீட்டிட்டாரு. மீட்கப்பட்டதை உங்களால உணர முடியல. விடுதலை உங்களால என்ன பண்ண முடியல, பரிபூர்ணமாக உணர முடியல. திரும்ப ஏதோ ஒரு நுகம் பின்தொடர்கிறது. இன்றைக்கு அருமையான ஒரு பிள்ளை கடந்து வந்திருந்தாங்க. அது 2.5 வயது உள்ள குழந்தை. அதுக்கு பிக்ஸ் வரணும். ரொம்ப சோர்வோடு உள்ள வந்தது. ஜெபம் பண்ணி கடவுளுடைய கிருபையில ஜெபம் பண்ணி ஜெபம் என்ன கொடுத்து தண்ணி குடி கொடுத்த பிறகு அது பாருங்க அவ்வளோ ஆக்டிவிட்டா ஓடுது, வைக்குது, பேசுது, அது பேரை கேட்டா சொல்லுது, சோத்திரம் சொல்லுது. அப்போ ஒரு செகண்ட்ல கடவுள் என்ன பண்றாருங்க, பிள்ளைகளை விடுவிக்கிறார். விடுதலை பெற்ற பிறகு அந்த குழந்தையுடைய தன்மையே மாறுது, செயல்பாடு மாறுது, அப்படியே ஆக்டிவிட்டியா ஓடுது. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அந்த தாய்க்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்போ கடவுள் அப்படிதான் நம்மளை விடுவிக்கிறார். அந்த விடுதலை சந்தோஷத்தை கொண்டாட அந்த குழந்தை கொண்டாடுது. சோர்ந்து அப்படி வந்த பிள்ளை கடவுள் கொடுத்த விடுதலைன்னா உற்சாகம் ஓடுது, இங்கேயும் அங்கே ஓடுது, இது பண்ணுது, ஜெபம் என்ன கேட்டு வாங்குது, எனக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க, எங்கள் மாமா கொடுங்க. அந்த அந்த விடுதலை கிடைச்சோன்னு அந்த சந்தோஷத்துல அந்த பிள்ளை செய்கிறத பார்க்கும்போது பெரியவங்க நம்ம செய்ய மாட்டோம். கடவுள் கொடுத்த அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு பாருங்க. கர்த்தருக்குள்ள அந்த காரியத்தை நீங்க செயல்படுத்தி பாருங்க. அந்த விடுதலை விடுதலையாகவே இருக்கும். கர்த்தர் கொடுத்தது விடுதலை விடுதலையாகவே இருக்கும். சரிங்களா? ஒருவேளை இன்றைக்கு சத்துருவிலிருந்து விடுதலை பெறல நினைக்காதீங்க. எல்லா சத்துருக்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை மீட்டு கொண்டவர் தான் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் மீட்டு விட்டேன், நீ நன்றிகளை மட்டும் சொல், நான் உன்னை கனப்படுத்துகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென்.